அறாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறாலி நீந்தல் அரிது.
அறக்கடலாக விளங்கும் இறைவனின் திருவடிகளை நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவரால் பொருளும் இன்பமுமாகிய கடல்களை கடக்க இயலாது.
வணக்கம் நண்பா. எளிய முறையில் வர்க்க மூலம் கணக்குகளை நாம் இந்த ஒளிபரப்பில் காண்போம். வர்க்க மூலம். ஒரு எண்ணின் வர்க்க மூலம் காண்பதற்கு நாம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களின் வர்க்கத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன்படி ஒன்றின் வர்க்கம் ஒன்று, இரண்டின் வர்க்கம் நான்கு, மூன்றின் வர்க்கம் ஒன்பது, நான்கின் வர்க்கம் பதினாறு, ஐந்தின் வர்க்கம் இருபத்தி ஐந்து, ஆறின் வர்க்கம் முப்பத்தி ஆறு, ஏழின் வர்க்கம் நாற்பத்தி ஒன்பது, எட்டின் வர்க்கம் அறுபத்தி நான்கு, ஒன்பதின் வர்க்கம் எண்பத்தி ஒன்று, பத்தின் வர்க்கம் நூறு. ஒரு எண்ணின் வர்க்க மூலம் காண்பதற்கு நாம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களின் வர்க்கத்தின் கடைசி எண்ணை நினைவில் வைத்திருக்க வேண்டும். அதன்படி ஒன்றின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்று, இரண்டின் வர்க்கத்தின் கடைசி எண் நான்கு, மூன்றின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்பது, நான்கின் வர்க்கத்தின் கடைசி எண் ஆறு, ஐந்தின் வர்க்கத்தின் கடைசி எண் ஐந்து, ஆறின் வர்க்கத்தின் கடைசி எண் ஆறு, ஏழின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்பது, எட்டின் வர்க்கத்தின் கடைசி எண் நான்கு, ஒன்பதின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்று, பத்தின் வர்க்கத்தின் கடைசி எண் பூஜ்ஜியம். மேலும் கடைசி எண்ணை நினைவில் கொள்ள நமக்கு இரண்டு எண்களை கூட்டினால் பத்து என வரும் எண்களின் வர்க்கத்தின் கடைசி எண்கள் சமம். அதன்படி ஒன்று கூட்டல் ஒன்பது பத்து. ஒன்று மற்றும் ஒன்பதின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்று. இரண்டு கூட்டல் எட்டு பத்து. ஆகவே இரண்டு மற்றும் எட்டின் வர்க்கத்தின் கடைசி எண் நான்கு.
மூன்று கூட்டல் ஏழு பத்து. ஆகவே மூன்று மற்றும் ஏழின் வர்க்கத்தின் கடைசி எண் ஒன்பது. நான்கு கூட்டல் ஆறு பத்து. ஆகவே நான்கு மற்றும் ஆறின் வர்க்கத்தின் கடைசி எண் ஆறு. ஐந்து கூட்டல் ஐந்து பத்து. ஆகவே ஐந்தின் வர்க்கத்தின் கடைசி எண் ஐந்து. பூஜ்ஜியம் கூட்டல் பத்து பத்து. ஆகவே பூஜ்ஜியம் என முடிவடையும் வர்க்கத்தின் கடைசி எண் பூஜ்ஜியம். வழிமுறை ஒன்று. ஆயிரத்தி இருபத்தி நான்கு என்ற எண்ணின் வர்க்கமூலம் காண நாம் முதலில் இம்முறையை பயன்படுத்தலாம். இம்முறைப்படி நான்கு இலக்க எண்கள் வரை மட்டுமே செய்ய இயலும். அதன்படி நாம் இம்முறையில் எண்களை இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டும். அதன்படி வலமிருந்து இடமாக பிரிக்க வேண்டும். அதன்படி இருபத்தி நான்கு மற்றும் பத்து என பிரித்த பின்பு ஒன்றின் இலக்கணம் எந்த எண்ணின் வர்க்கத்தின் கடைசி எண்ணாக இருக்கிறதோ என சரிபார்க்க வேண்டும். அதன்படி கடைசி எண் ஆயிரத்தி இருபத்தி நான்கின் கடைசி எண் நான்கு. இரண்டு மற்றும் எட்டின் வர்க்கத்தின் கடைசி எண் நான்கு. எனவே இரண்டு அல்லது எட்டு தான் இந்த வர்க்கமூலத்தின் கடைசி எண். அடுத்த எண், அதாவது இருபத்தி நான்குக்கு முந்தைய எண் பத்து. இதனுள் இருக்கும் அதிகபட்ச வர்க்க எண்ணை காண வேண்டும். மூன்றின் வர்க்கம் ஒன்பது. ஆகவே பத்தினுள் ஒன்பது தான் அதிகபட்ச வர்க்கம். ஆகவே வர்க்கமூலத்தின் பத்தின் இலக்கமாக மூன்று இருக்கும். பின்பு மூன்றுடன் மூன்றுக்கு அடுத்த எண்ணை பெருக்க வேண்டும். அதாவது மூன்று பெருக்கல் நான்கு, விடை பனிரெண்டு. இப்போது பத்துடன் பன்னிரெண்டை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பத்து சிறிய எண். ஆகவே இரண்டு மற்றும் எட்டில் சிறிய எண்ணை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே ஆயிரத்தி இருபத்தி நான்கின் வர்க்கமூலம் முப்பத்தி இரண்டு. இரண்டாயிரத்தி இருநூற்றி ஒன்பதின் வர்க்கமூலம் நாம் இம்முறைப்படி காணலாம். இதன்படி இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டும். வலமிருந்து இடமாக பிரிக்க வேண்டும்.
இம்முறைப்படி வலமிருந்து இடமாக இரண்டு இரண்டு எண்ணாக பிரிக்க வேண்டும். அதன்படி பூஜ்ஜியம் ஒன்பது மற்றும் இருபத்தி இரண்டு என பிரித்த பின்பு ஒன்றின் இலக்கம் நமக்கு ஒன்பதாக வருகிறது. ஆகவே வர்க்கமூலத்தின் கடைசி எண் மூன்று அல்லது ஏழாக அமையும். மற்றும் பூஜ்ஜியம் ஒன்பதுக்கு முந்தைய எண் இருபத்தி இரண்டில் உள் அதிகபட்ச வர்க்கத்தை காண்போம். அது பதினாறு. நான்கின் வர்க்கம் பதினாறு. ஆகவே இவ்வர்க்கமூலத்தின் பத்தின் மதிப்பாக நான்கு அமையும். நான்குடன் அடுத்த எண்ணான ஐந்தை பெருக்கினால் நமக்கு இருபது கிடைக்கிறது. இருபதை இருபத்தி இரண்டுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருபத்தி இரண்டு பெரிய எண். ஆகவே மூன்று மற்றும் ஏழில் பெரிய எண்ணான ஏழை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இரண்டாயிரத்தி இருநூற்றி ஒன்பதின் வர்க்கமூலம் நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறின் வர்க்கமூலம் காண நாம் வலமிருந்து இடமாக இரண்டு இரண்டு எண்ணாக பிரிக்க வேண்டும். அதன்படி தொன்னூற்றி ஆறு பனிரெண்டு இவற்றின் ஒன்றின் இலக்கம் ஆறாக முடிகிறது. ஆகவே நமக்கு வர்க்கமூலத்தின் கடைசியில் ஆறாக முடியும் எண்கள் நான்கு மற்றும் ஆறு. ஆகவே நமக்கு வர்க்கமூலத்தின் ஒன்றின் மதிப்பு நான்கு அல்லது ஆறாக அமையலாம். அடுத்து தொண்ணூற்றி ஆறுக்கு முன்பு பன்னிரண்டு உள்ளது. பன்னிரெண்டினுள் இருக்கும் அதிகபட்ச வர்க்கம் ஒன்பது. இது மூன்றின் வர்க்கம். ஆகவே நாம் இவ்வர்க்கத்தின் பத்தின் மதிப்பு மூன்றாக அமையும். மூன்றுடன் அடுத்த எண்ணான நான்கை பெருக்கும் பொழுது நமக்கு பனிரெண்டு கிடைக்கும். பனிரெண்டை பனிரெண்டுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது சமமாக உள்ளது. ஆகவே நாம் நான்கு மற்றும் ஆறில் பெரிய எண்ணை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன்படி நமக்கு ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறின் வர்க்கமூலம் முப்பத்தி ஆறு. வழிமுறை இரண்டு. இதன்படி ஐந்து இலக்க எண் அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் வர்க்கமூலம் இம்முறைப்படி காணலாம். ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு என்ற எண்ணின் வர்க்கமூலம் நாம் இம்முறைப்படி காணலாம். இம்முறையில் வகுத்தல் கணக்கு போல் செய்ய வேண்டும். இம்முறையில் எண்களை இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டும். அதன்படி வலமிருந்து இடமாக நாம் இரண்டு இரண்டு எண்களாக பிரிப்போம்.
முதலில் இருபத்தி நான்கு, அடுத்து முப்பத்தி எட்டு, அடுத்து ஐந்து. முதலில் ஐந்துக்குள் உள்ள அதிகபட்ச வர்க்கத்தை காண வேண்டும். அது நான்கு. நான்கு இரண்டின் வர்க்கம். ஆகவே ஈவு இரண்டு, மீதி ஒன்று. அடுத்த இரண்டு இலக்கங்களை இறக்கவும். நூற்றி முப்பத்தி எட்டாக மாறும். பின்பு ஈவு இரண்டுடன் இரண்டை பெருக்க வேண்டும். நான்கு. நன்கு கவனிக்கவும். நான்குடன் எந்த எண்ணை சேர்க்கிறோமோ அந்த எண்ணுடன் பெருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நான்கு உடன் இரண்டை சேர்த்தால் நாற்பத்தி இரண்டாக மாறும். நாற்பத்தி இரண்டு உடன் இரண்டை பெருக்கினால் எண்பத்தி நான்கு. நான்குடன் மூன்றை சேர்த்தால் நாற்பத்தி மூன்றாக மாறும். நாற்பத்தி மூன்றுடன் மூன்றை பெருக்கினால் விடை நூற்றி இருபத்தி ஒன்பது. நான்குடன் நான்கை சேர்த்தால் நாற்பத்தி நான்கு. நாற்பத்தி நான்குடன் நான்கை பெருக்கினால் விடை நூற்றி எழுபத்தி ஆறு. நூற்றி எழுபத்தி ஆறு நூத்தி முப்பத்தி எட்டை விட பெரிய எண். ஆகவே நாற்பத்தி மூன்று தான் சரியான விடை. கவனிக்கவும், இப்போது ஈவு மூன்று, நூற்றி முப்பத்தி எட்டில் இருந்து நூற்றி இருபத்தி ஒன்பதை கழித்தால் மீதி ஒன்பது. அடுத்த இரண்டு இலக்க எண்களை இறக்கவும். தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காக மாறும். ஈவு இப்பொழுது இருபத்தி மூன்று. இருபத்தி மூன்றுடன் இரண்டை பெருக்க வேண்டும். விடை நாற்பத்தி ஆறு. இப்போது ஒன்றின் இலக்கம் நான்கு. நான்கை வர்க்கமாக கொண்ட இரண்டு எண்கள் இரண்டு மற்றும் எட்டு. ஆகவே இரண்டை முதலில் பெருக்கி பார்ப்போம். நானூற்றி அறுபத்தி இரண்டு பெருக்கல் இரண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆகவே ஈவு இரண்டு, மீதி பூஜ்ஜியம். ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கின் வர்க்கமூலம் இருநூற்றி முப்பத்தி இரண்டு. பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஐந்து ஆறு ஒன்றின் வர்க்கமூலம் காண எண்களை இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டும். அதன்படி வலமிருந்து இடமாக எண்களை இரண்டு இரண்டாக பிரிக்க வேண்டும். அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
குறிப்பு: புள்ளிக்கு பின்பு முதலில் இரண்டு பூஜ்ஜியங்கள் வந்தால் நாம் விடையில் ஒரு பூஜ்ஜியமாக நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றின் இலக்கம் எந்த இரு எண்ணின் வர்க்கத்தின் கடைசி எண்ணுக்கு சமமாக வரும் என்பதை பார்க்க வேண்டும். அதன்படி கடைசி எண் ஒன்று. ஆகவே ஒன்று மற்றும் ஒன்பது வர்க்கத்தின் கடைசி எண். அடுத்து அறுபத்தி ஒன்றுக்கு முந்தைய எண் அறுபத்தி ஐந்து. அறுபத்தி ஐந்தில் உள்ள அதிகபட்ச வர்க்கம் எண் அறுபத்தி நான்கு. எட்டின் வர்க்கம் அறுபத்தி நான்கு. வர்க்கமூலத்தின் பத்தின் இலக்கம் எட்டு. பின்பு எட்டுடன் எட்டுக்கு அடுத்த எண்ணான ஒன்பதை பெருக்க வேண்டும். விடை எழுபத்தி இரண்டு. இப்போது எழுபத்தி இரண்டுடன் அறுபத்தைந்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அறுபத்தி ஐந்து சிறிய எண். ஆகவே ஒன்பது மற்றும் ஒன்றின் சிறிய எண்ணான ஒன்னை எடுத்துக்கொள்ளவும். விடை எண்பத்தி ஒன்று. புள்ளிக்கு அடுத்த உள்ள எண்களின் இலக்கங்களை எண்ணினால் ஆறு வரும். ஆறை இரண்டால் வகுத்தால் மூன்று. மூன்று ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்க வேண்டும். ஆகவே விடை பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஒன்று. குறிப்பு: புள்ளிக்கு அடுத்த உள்ள எண்களின் இலக்கங்களை எண்ணினால் ஐந்து போன்ற ஒற்றைப்படை எண்கள் வரும்போது ஒற்றைப்படை எண்ணுடன் ஒன்றை கூட்டி இரண்டால் வகுக்க வேண்டும். வரும் விடைக்குரிய ஸ்தானம் நகர்த்தி புள்ளி வைக்க வேண்டும்.